கட்டையை கொடுங்க.
எதுக்கு
இவன் நீ ஏன் பின்னாடி போற, முன்னாடி வாயா.
கட்டை வச்சு என்ன செய்ய போற?
ஐயா,
சொல் சொல்லுமா.
நான் அவரை புடிச்சுக்கிட்டே பேசுறேன்.
ஆ ஆ எதற்காக?
சாமி, இந்த கட்டையை கொடுங்க. இந்த ஆளை அடங்க மாட்டேங்கிறாரு.
ஆ
இந்த ஆளை க கட்டையை கொடுத்துட்டு காலை பிடிச்சிக்கிட்டுங்க. இந்த ஆளை காய அடிச்சு விட்டுறோம் சாமி.
இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா
கொண்டாங்க. நீ நீ காலை பிடிச்சிக்கிறீங்க சாமி.
காய் இருந்தா தானே அடிப்பேன்.
நீங்க ரெண்டு பேரும் காலை பிடிச்சிக்கிறீங்க.
முடியுமா?
நான்
ஏய், அங்க காயும் இல்ல கொட்டையும் இல்ல. காய் இல்ல இருந்தா தானே அடிப்பேன்.
உனக்கு இல்லை, அதான் அங்கேயே பிடிச்சிக்கிட்டு நிக்கிறியா?
அப்புறம் சாமி என்ன என்ன வரம் கேட்டாலும் சாமிகிட்ட கிடைக்கும்னு சொன்னாங்க.
அதுனால தான் முடிச்சுக்கிறியா இல்லை கலந்து கீழே விழுந்துருந்தா? நல்லா யோ, நிறையா கேளு. நான் சின்னதை பெருசாக்குவேன், பெருசை சிறுசாக்குவேன். அப்பேற்பட்ட ஆள் நான்.
பெருசா சிறுசாக்குவீங்க, சிறுசா பெருசாக்குவீங்களா?
சிறுசை பெருசாக்குவேன். ஆமா சொல்லு.
சாமி,
சாமி ஐயா, இவ்வளோ நேரம் எனக்கு தெரியாம போச்சே.
ஆமா,
நல்லா இருப்பீங்க சாமி.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சாமி, இந்த சிறுசை பெருசாக்க முடியல ரொம்ப நாளாக எனக்கு.
ஆ ஆமா, என்னது மன மனசு சின்னமா இருக்கா? ஆ, மனசு சின்னமா இருக்கு. ஏ கேளியா?
ஆக்குவீங்களா? கண்டிப்பா பெருசாக்கிறேன்.
கண்டிப்பா நீ கேட்டா நான் ஆக்குவேன். உனக்கு என்ன உனக்கு என்ன பெருசாக்கணும்?
பெரு பெருசாக்கிறீங்களா?
ஆ
நம்ம வீட்டில் ஒரு குஞ்சு
ஆ என்ன குஞ்சு?
சிறுசாவே இருக்கு.
அதை பெருசாக்கணும் அந்த குஞ்சை. சரி, அந்த குஞ்சை கொண்டு வா.
ஆ,
எல்லாரும் பார்க்குற மாதிரி கொடுத்துட்டு வா.
கோழி குஞ்சு வாங்கினேன், இந்த கலர் குஞ்சு விற்க முடியாது.
ஆ, அந்த குஞ்சத்தான் நான் கொண்டுட்டு வரேன். ஏன்னா
ஆனால் மற்ற குஞ்செல்லாம் பெருசாயிருச்சு, இந்த கருப்பு குஞ்சு மட்டும் பெருசாகுதே இல்லை.
ஆ ஏன்னா எல்லாரும் முன்னாடியும் நான் அதை பெருசாக்கணுமா தான் இந்த சாமி உண்மையான சாமின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ,
அதனால இப்போ கொண்டுக்கிட்டு வா.
போய் கொண்டு வரவா? சரி வா. உனக்கு என்ன வேணுமாமா?
ஐயோ சாமி, சின்னதெல்லாம் பெருசாக்குறேன்னு சொல்லிட்டாரு.
ஆ, உனக்கு பெருசாக்கணுமா?
எனக்கு ஒரு நப்பாசம் வந்துட்டியா?
உனக்கு பெருசாக்குற நான் ஆக்குறேன்.
யா சிச்சி
ஏ அழகு அப்பா.
சாமி, முதல்ல நீ பிடிக்கணும் முடியா?
ஏய் வாமா, சாமி அப்புறம் கோவிச்சுக்கிடுவாரு.
ஆ.
ஏன் பயப்படுற நீ?
ஆறு மணி வரைக்கும் அவர்தம்மா.
ஏன்ட்ட வர்றதுக்கு நீ எதுவும் பயப்படாத. ஒண்ணு என்னட்டு உனக்கு எந்த ப்ராப்ளம் வராது.
நீ பிடிக்கிறதுல எல்லாருமே எல்லாமே அவுந்துக்கிட்டு கூட்டி போயிரும் போல இருக்கியா?
பயப்படாம இல்லை இல்லைம்மா, பயப்படாம எனக்கு பாம்பு செத்த பாம்பு தான்.
செத்த பாம்புன்னு எனக்கு தெரியும் சாமி.
படம் எடுக்காது.
சாமி, எனக்கு ஒரு ஆசை, சின்னதெல்லாம் பெருசாக்கிடுவேன்னு சொல்றீங்க.
என்ன? ஆ
எனக்கு ஒன்னே ஒண்ணு பெருசாக்கணும் சாமி.
என்னம்மா?
ம் ஆமாயா.
உனக்கு பெருசாக்கணுமா?
அப்ப எனக்கு மட்டும் பெருசாக்க வேண்டாமா?
ஆ,
சரி உங்க சரி அவருக்கு
அப்புறம் சின்னதா இருக்கணுமா?
பெருசாத்தான் இருக்கா?
ஆ
ஐயா,
அவருக்கு கோழி கொஞ்சம் பெருசாக்கணுமா?
ஆமா.
சரி போயிட்டு வாங்க
உனக்கு என்னது?
சாமி ரொம்ப வெக்கப்படாரு.
போயிட்டு வாங்க.
பாடி
ஏய் அதான் வாழ்க பெண்மகளை வளர்க. அதற்கு முன்பாக உங்களுக்கு வாழ்த்து கொடுப்பதற்கு முன்பாக ஒரு வேலையை செஞ்ச செஞ்சோம்னா திருந்த செய்யணும். அப்படித்தானம்மா?
ஆமா,
சரிவர செய்யணும். நம்ம செய்கிற தொழில் வந்து யாருக்கும் யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தை
சரியா செய்யணும். ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய், இப்பொழுதே செய், செய்யலைன்னா செத்து மாட்டேன்றாங்க.
அதாங்க.
ஆ,
அதாவது ஒரு செயல் செய்கிறோம்னாக்கா நம்ம அந்த செயல் செயல் இல்லை இல்லை
ஏன் என்ன மழை வருதா? எல்லாரும் கட்ட கட்டன்னு எந்திரிக்கிறீங்களே, எதுக்கு?
இனி இனிமேல் புராணம் இல்லை பிடிக்காது.
நாடகம் முடிஞ்சிருச்சோ?
ஆ
ஓஹோ, சரி சரி சொல்லுங்க.
ஏன்னா மற்றவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் செய்யணும் அந்த செயல்.
சரி,
உங்கள் அண்ணன் கூடிய சீக்கிரம் கொலை கொலை கேஸில் உள்ள வருவார்னு நினைக்கிறேன்.
எப்படி எப்படி?
உங்கள் அண்ணன் கூடிய சீக்கிரம் கொலை கொலை கேஸில் உள்ள வருவார்னு நினைக்கிறேன்.
ஆ, ஏன் என்ன பண்ணாரு? உங்களை என்னங்க பண்ணாரு?
எல்லாத்தையும் க எந்த ஒரு தொழிலையும் கலக்கணும்.
கலக்கணுமா?
அதுக்காக இதை பிடிச்சிக்கிட்டு கலக்கக்கூடாது.
அப்போ உங்களை எதையோ கலக்கி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வாழ்க பெண்மக்களை வளர்க.
ஆ சரிங்க.
தமிழர் வரம்பு மண்பும் சற்றம் குறையாது. வந்தவருக்கு தகுந்த முறையோடு வரவேற்பு செய்த உண்மை இதுவரை யாரும் வாழ்த்தியவர் இல்லாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த விரும்புகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்களும் பாவிக்கு சாற்றி நாடினார். தீங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருசனல் ஊடு ஏழுகளு பூங்குவளை பதில் பொறிவுண்டு கண்டுவெடுப்பு தேங்காத விக்கிருந்த சிறுத்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் ஒரு பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து அடியார்கள் வாழு, அரங்கநகர் வாழு, சடகோபன் நூல் வாழு, கடல் சூழ்ந்த மணலுக்கு வாழு, மணவாள மாமணியை இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் மணவாள மாமணியை இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் மணவாள மாமணியை இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் என்று வாழ்த்தலாம் உண்டு. இசை முறைப்படி சுருக்கமாக என்னுடைய வாழ்த்தாக மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மணமங்களமாகவே வாழ்வாயம்மா, மாதவர் போல் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனின் சசிவ சங்கரனின் மகனா, திங்களனின் சசிவ சங்கரனின் செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ, செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ மங்கள மங்கள மங்களமாகவே வாழ்வாயம்மா.
சங்கரனின் மகளோ,
மாதவர் போல் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க உன் குலமாழ்க உன் குடிவாழ்க. இருந்தோம் அவ்வளவுதான். விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்று கூறுவார் வள்ளுவர். காரணம், இல்லறத்தை போற்றி வாழ்வது என்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே என்றார். அது மட்டும் இல்லாது வருவிருது வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த முறையோடு உசரித்த நீர் வாழ்க. மேலும் தங்களை பற்றிய அனைத்து விவரமும் யாம் அறிந்தாலும் கூட உம்முடைய நாவல சொல்லணும், எம்முடைய செவியாளர்களுக்கு ஒரு சிறிய அவள் இருந்தாலும் கதையின் முறைப்படி ஒரே ஒரு பாடலாக. வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்ட வேலை கற்கண்ட மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஒப்பட முகமிலிருந்து விசாரித்து உன்னை பேசி உப்பில்லாத கூழ் வார்த்தால் உண்பது அமிர்தமாகும். தெய்வலவாசி நீங்க, பூலோக வாசி நாங்க. தெய்வலோக வாசியாக இருந்தாலும் தெய்வங்களுக்கு பணியிட செய்கிறீங்க. பூலோகத்தில் திணை காடுகளை திணை காவலை பார்க்குற என்னை சந்திக்க வந்திருக்கீங்கன்னா இதுவே பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக கருதுறோம்.
வாழ்க.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல எதை கேட்கணுமோ அதை கேட்கணும், எந்த இடத்துல எப்படி தட்டணுமோ அப்படி தட்டணும். திறக்காத கதவை தட்டியும் பிரயோஜனம் இல்லை, கொடுக்காத இடத்துல கேட்டும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லிக்கிறேங்க. ஏழு அறிவு படைச்சவர் நீங்க, தெய்வங்களை நேரில் சந்திக்கிறவர். ஆறு அறிவு படைச்ச நாங்க ஒரு கல்லை வைத்து இதான் தெய்வம்னு சொல்லி அதற்கு பூஜைகள் செய்யக்கூடிய சாதாரண மானிட பிறவி. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த இடத்துல என்னை பார்க்க வந்த காரணம் எதுவாக இருந்தாலும் அது சிறப்பானதாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தினாலே கேட்டீங்க. வண்டு வழி கற்கண்டு மது வாழ்ந்திருக்கும் நாடு இதை சொல் கூறு. வண்டில் பல விதமான வண்டுகள் இருந்தாலும் நீங்க எந்த வண்டை பத்தி சொல்றீங்கன்னு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னாடி பாடிய பாடலுக்கு பதில் பாடல். ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார்கள் சுவாமி. நாடு தொண்டை நாடு பேசுங்க.
அற்புதமான வழக்கமா நாட்டை போய் ஏன்னா பசித்திரு தனித்தெரு வெளித்திரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா பசித்திருந்தா நம்ம சாப்பிடாம இருக்க முடியும்? அறிவு பசியும்.
இல்லையே, அறிவு பசியோட இருக்க வேண்டும்.
தனித்திருந்தா தனியாவா இருக்க முடியும்?
தனக்கென்ற தனிப்பட்ட இடத்தை பிடிச்சுக்கணும்.
விழித்திருந்தா தூங்காமையா இருக்க முடியும்?
எப்பொழுதும் விழிப்பு தன்மையோடு இருக்கணும்.
ஆமா. ஏன்னா அந்த மூன்று வார்த்தை
ஏப்பா நீங்க ஏப்பா எந்திரிக்கிறியா?
இல்ல, அவங்க வே- வேலைக்கு வேலைக்கு போகணுமா?
மணி ஆயிடுச்சா? தூக்கம் வந்துருச்சா?
மூன்று மூன்று வார்த்தைகள் இருந்து முதல் எழுத்து எடுத்தோம்னா பதவின்னு ஒன்று வரும்.
பதவின்னு வரும், பணிவு வரணும், துணிவோடு இருக்கணும்.
பதவின்னு வந்தா பணிவு மட்டும் இருந்தா போதுமா? ஏன்னா அந்த காட்டுக்குள்ள என்ன பண்றீங்க?
ஆ ஆமா ஆமா, கச்ச பச்ச கச்ச பச்ச கச்ச பச்சங்குது.
காவல் பார்க்குறீங்க. காவல் அந்த
ஆ தெளிவா கேட்கல.
காட்டுக்குள்ள காவல் பார்க்குறீங்க.
ஆ சரி,
காடு என்றால் என்ன? மிருகங்களா இருக்குமா இல்லையா? அப்ப அதை சந்திக்கணும்னா ஒரு துணிவு வேணும்.
ஆமா, துணிவு வேணும்.
இப்ப எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, சாமி உங்கள்கிட்ட நீங்க என்னை பத்தி தெரியுங்கிறிய.
எதுக்கு சொல்றீங்க? ஆ அந்த வாகனம் அம்புட்டும் பூதி, அந்த வாகனம் அம்புட்டும் பூதி.
ஆ ஆ
ஆ பேசிட்டே வாங்க சார்.
சரி. ஆக இருந்த போதிலும் எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, சாமி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லாம எதுவும் தெரியாதவங்க யாரும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது, எதுவும் தெரியாதவங்க யாரும் கிடையாது.
ஆ
சிறியோரெல்லாம் சிறியோரெல்லாம், பெரியோரெல்லாம் பெரியோர்கள், அறிவாளி எல்லாம் அறிவாளி எல்லாம், முட்டாள் எல்லாம் முட்டாள் இல்லை. உங்க அம்மா கலைவாணி இன்னும் குரு வைத்து கல்வியை கற்றுக்கிட்டு இருக்காங்க. குரு யாரு?
ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லக்கூடியவற்றை இன்னமும் கல்வி பயின்று கொண்டு தான் இருக்கிறாள். ஆக இருந்த போதில் நான் எதுக்காக சொல்றேன், நீங்க இந்த இந்த பணிவோடு இருக்கின்றனால மென்மேலும் வளரணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. இருந்தாலும் கூட என்ன காவலுக்காக வந்திய வள்ளியம்மா? என்ன காவலுக்காக வந்திய? என்ன திணை?
கருந்தனை செந்தினை.
கருந்தனையா இருக்கு, சிந்தனையா இருக்கு?
கருந்த எங்களுக்கு செந்தினை முருகப்பெருமானுக்கு.
காரணம் இல்லாம தோரணம் கட்ட கட்ட மாட்டாங்க.
தோரணம் கட்ட முடியாது. தோரணம் கட்டினாலே காரணம் திருவிழா ஆரம்பம்னு நம்மள தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, அதே ஒரு வீட்டில் கட்டோம்னா ஒரு காது குத்தோ கல்யாணம், அது ஒரு விசேஷம், என்னமோ நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆ அது விசேஷம். ஆமா ஆமா.
நீங்க கருந்தனையை நீங்க வச்சுக்கிட்டு செந்தனையே வடிவேலுக்கு கொடுக்குறீங்களா, காரணம் என்ன?
சூரபத்மன் செய்து கோபத்தோட அமர்ந்திருக்கும் முருகப்பெருமான் மனதை குளிர்ப்பதற்கு சிந்தனை அவர் கொடுக்குற.
ம் ம் அதான் காரணம்.
ஆமா.
ஏன்னா கனலில் கருவாகி புனலில் உருவானவர்.
ம் ஆமா.
இப்ப உங்க அப்பா யாருன்னு கேட்டேன்.
அவர் மனதை குளிர்விக்கணும்.
உங்க அப்பா வேறு, உங்க அப்பா வேறு, அம்மா வேறு.
அதான் யார் பேரு? நம்பி தலைவர் நங்கை மோகினி.
சரி, உங்க அப்பா வேற நீங்க சொல்லிட்டீங்க.
ஆ முருகப்பெருமானை, அது சிவபெருமான்.
முருகன் யாரை கும்பிடுறியா? முருகனை தானே. முருகனுக்கு அப்பா யாரு? சரி, சிவபெருமானுக்கு அம்மா இருக்காங்களா? சிவபெருமானுக்கு
ஆதியும் அந்தமும் இல்ல அருள் பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
ஆமா.
ஏன்னா ஆதிக்கமும் இல்லது அந்தமும் இல்லாது, வெறும் அருள் பெருஞ்சோதி தான்.
ஆ சரி சரி.
ஆனா சிவபெருமானுக்கு அம்மா இருக்காங்க. சிவபெருமானுக்கு அம்மா இருக்காங்கம்மா.
என்ன நீங்களே உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லுவீங்களோ?
இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு நான் கேட்கல.
இல்லை இஷ்டத்துக்கு அப்புறம் சிவனுக்கு ஏது? ஆதியும் அந்தமும் இல்ல அருள் பெருஞ்சோதி. ஆனா சிவனுக்கு அப்பா இருக்காங்கன்னு சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க நீங்க? அம்மா இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்ப அப்பா அம்மான்னு இருந்தா அப்பா இருக்கணும்ல.
அம்மா இருக்கு, ஆ
அப்பா இருக்காரா? இருக்காரான்னு கேட்டு.
இருக்காங்க இருக்காங்க
ஆ இது என்ன புது கதையா இருக்கு?
இருக்குமா?
சிவனுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா?
ஆ இருக்காங்கம்மா.
அதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு.
நான் சொல்லிடுவேன். அதாவது மற்ற வள்ளி இந்த பொய் பேசுகிறாங்கல்ல, அந்த ஊரை ஏமாத்திட்டு போறாங்கல்ல, அந்த மாதிரி வள்ளி மாதிரி பேசக்கூடாது.
ஆ ஆ ஆஹா ஏமாத்துறோங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு எப்போதுமே வராது.
எல்லாம் தெரியும். அதாவது அனி ஆமா, வாங்க வாங்குற காசுக்கு ஆ
ஏன்னா உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வாங்கணும், அது எனக்கு தெரியும். உங்க சட்டம்லாம் என்கிட்ட நீங்க சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
நான் சொல்லி தெரியலைன்னா சொ
புரியுதுங்களா? முன்னாடி உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்திருக்கீங்க அதை மட்டும் நீங்க பாருங்க.
என்ன தெரியும்னு என்ன
சிவனுக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அவங்களா இருந்து உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க? என்ன பண்ண போறாங்க?
தெரியுமா தெரியாது?
யாருக்கு என்ன இருந்து உங்களுக்கு என்னன்னு கேட்கிறேன்.
சரி, வந்த உடனே
நான் முருகனை கும்பிடுறேன். முருகனுக்கு அப்பா சிவபெருமான்.
ஆ ஆ அதைத்தான் கேட்குறேன்.
நான் பட்டை அடிச்சிருக்கேன், சிவனும் பட்டை அடிச்சிருக்காரு.
ஆ
சிவனையும் பட்டை அடிச்சாரு.
சரி, இறுதியில் பிடி சாம்பல்.
முடி சார்ந்த மன்னரும் இறுதியில் பிடி சாம்பல் அப்படிங்கிறதுக்காக சிவன் பட்டையை போட்டு சுடுகாட்டு சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு ருத்ர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஆ
அந்த ஆளை பத்தி எதுக்கு என்னகிட்ட பேசிட்டு இருக்கிய?
ஆ அந்த ஆளை அந்த ஆளுன்னு சொல்றீல்ல, அந்த ஆளை பற்றி அப்புறமாக்க நான் சொல்கிறேன்.
ஆ ஆ
இந்த ஆளை இப்போ கேட்டதுக்கு அதை அதுக்கு மட்டும் முதல்ல சொல்லுங்க.
சரி.
எதுக்காக கேட்டு என்ன பண்ண போறியா அப்படின்னு கேட்குறீங்களே?
ஆமா.
வந்த உடனே கேட்டீங்களே, முருகனுக்கு எத்தனை மைல், அர்த்தநாரீஸ்வரனா எங்கே இருக்காங்க, ஆ சூ சூரப அது அப்போ இதுக்கு கேட்டோம்னா இதுக்கு பதில் சொல்லிட்டா
ம் அதை சொல்லுங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல உங்களுக்கு. அப்ப பதிலா சொல்லுங்க. கேட்டது கேள்வி நானு.
ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறேன், நீங்கள் சொல்லிடணும்.
ஆ எதுக்கு? என்ன கேள்விக்கு?
அடுத்து நீங்கள் கேள்வி கேளுங்க. நான் என்னது
ஏன் என்னத்துக்கு? அப்ப மற்ற கேள்விக்கெல்லாம் பதில தெரியலன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
தெரியல இடத்துக்கு நீங்கள் போகக்கூடாது.
அப்புறம் தெரியலன்னு சொல்லுங்க. அப்புறம் ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்னா மற்ற கேள்விக்கு பதில் தெரியாதா?
முருகனுக்கு மூன்று மைல்மா.
யார் யார் மகிழாக மாறியது?
விநாயகர் பெருமான் பரிசாக கொடுத்தது ஒரு மயில்.
சரி
இரண்டாவது வந்து சூரபத்மன் வந்து அழிக்கணும், அதுக்கு வாகனம் வேணும்.
சரி. ஆ
அதுக்கு இந்திரனே மயிலாக மாறி வந்தா ரெண்டாவது மயில்.
சரி.
பிறகு சூரபத்மன் ஆணவத்தை அழித்து ஆட்கொண்டார்.
ஆ ஆ
ஒரு பாதி மயிலாகவும் ஒரு பாதி சேவலாகவும்.
சரி சரி.
சேவலை வந்து கொடியா வச்சுக்கிட்டாரு, மயில வாகனம் வச்சுக்கிட்டாரு.
ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துச்சு, முருகனுக்கும் சூரபதுமனுக்கும்.
ஆமா, ஆ எல்லாரும் சொல்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன்.
எங்க சண்டை நடந்துச்சு?
உண்மையான ஊர் வந்து திருச்செந்தூர் அருகாமையில் உள்ள மணப்பாடு.
திருச்செந்தூர்லன்னு மத்தவங்க சொல்றாங்க. எது
திருச்செந்தூர் அருகாமையில் உள்ள மணப்பாடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இன்னைக்கும் என்ன மாமரமாக மாறின்றார்.
என்னவாக மாறி நின்றான்? அத
அதனாலதான் இன்னைக்கு அந்த ஊர்ல மாமரம் தழைக்காது. ம்
தழைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் கேட்கிறேன், சிவன் பாதி சக்தி பாதி அர்த்தநாரி இருவரும் ஒரு உருவமாக திருச்செங்கோட்டில் இருக்கிறார்கள்.
ஆ ம் ம் மீ வேற ஒன்றும் இல்லை, எல்லா ஊர்லையும் பார்க்கலாம்.
மீதம் பாதி எங்க இருக்காங்க?
எல்லா ஊர்லையும்னா அது அதிர்ஷ்டமான ஊர்ல மட்டும்தான்.
எல்லா ஊர்லயும் எப்படி பார்க்க முடியும்? எல்லா ஊர்லயும் எப்படி பார்க்க முடியும்?
அரச மரமும் வேப்ப மரமும் எங்க ஒன்னா இருந்து வழிபடுறாங்களோ அதுதான் பாதி, மீத பாதி
ஆ அரச மரமும் அரச மரம் யாரு?
வேப்ப மரமும். அரசன் என்றால் என்ன?
ஆ ஆ சரி.
ஆண்மகன். ஆண்மகன். ஆம்பளைனா யாரு?
ஆ சிவனாகப்பட்டவர்
சிவபெருமான். ஆக வேப்ப மரம்னா யாரு?
பெண்ணு.
வேப்பிலைக்காரி பெண்ணு.
ஆமா ஆமா, அது ஆதிபராசக்தி.
ஆக பார்வதி. ஆ
இப்ப வேப்பில வேப்பங்காயோட தன்மை என்னங்க?
வேப்பிலையோட தன்மை வந்து
வேப்பங்காயோடைய தன்மை என்ன?
கசக்கும்.
ஒரு இடத்துல மட்டும் இனிப்பு சுவையோட இருக்கும்.
எங்கன்னா சீரடி சாய்பாபா தவம் செய்த இடத்துல அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில். ஒரு பாதி ஒரு ஒரு பக்கம் மட்டும் இனிக்கும், ஒரு பக்கம் வந்து கசக்கும். அதே ஊரில் சனி கிங்கனப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். அந்த ஊரில் மட்டும் இந்நேரம் வரைக்கும் எந்த வீட்டுக்குமே கதவு இருக்காது. எவ்வளோ பொண்ணு பொருள் வச்சிருந்தாலும் திருடு போகாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனோட தன்மை.
கொடுப்பதும் அவனே, கெடுப்பதும் அவனே. ஆனா பிடிக்கணும்னு நினைச்சான்னு வச்சுங்களேன், எல்லாரையும் பிடிச்சிருவான். ஆனா ரெண்டு பேரை மட்டும் பிடிக்கல. சிவனை பிடிச்சா, மகாவிஷ்ணு பிடிச்சா, அனைத்து தெய்வங்களையும் பிடித்தார். ஆனா ரெண்டு பேரை மட்டும் பிடிக்க முடியல சனி பகவானால. யாரை பிடிக்க முடியல?
விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் ஏன் பிடிக்க முடியல?
ஏன் பிடிக்கல? பிடிக்க போனாரா இல்லையா?
பிடிச்சாரு பிடிச்சாரு.
பிடிச்சாருன்னா யாரை பிடிச்சாரு?
யாரு அப்ப ராமர் ராம சொல்றமா, ராமர் பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
எங்க பிடிச்சாரு சொல்லுங்க. சரி
ராமர் பாலம் கட்டுறப்ப பாறாங்கல்லாம் எள்ளி எல்லாம் அள்ளிக்கிட்டு போறாங்க.
சரி ஆ சரி,
இந்த வானர கூட்டமெல்லாம் பாறாங்கல்ல எடுத்துக்கிட்டு போறாங்க. எதுல எதுல சுமந்து கொண்டு வராங்க?
தலையில ஆ
தலையில தானே கொண்டு வராங்க. அந்த நேரத்தில் ஆஞ்சநேய பெருமான் தலையில வந்து யார் உட்காருறது?
ஆ சிவபெருமானா?
சிவபெருமான் உட்கார்ந்துட்டாரு. சிவ மன்னிக்கவும், சனி பகவான்.
சனி பகவான். சரி சரி.
சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்த பிறகு சனி பகவான் தலையில இருக்கிறது யாருக்கு தெரியும்?
ஆஞ்சநேய பெருமானுக்கு தெரியும்.
தெரியும்.
ஏன்னா ஆஞ்சநேய பெருமானை பிடிக்க வந்தாரு. அப்பதான் ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்ணாரு? நீ எல்லோரையும் பிடிச்ச நீ பெரிய ஆளுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா என்ன பிடிக்கலன்னா ராமருக்காக பாலம் கட்டிக்கிட்டு இருக்க இலங்கையை நோக்கி. அப்ப இப்ப முடியாது, இன்னொரு நாள் வா என்று சொன்னார். முடியவே முடியாது, இன்னைக்கு நான் பிடிச்சி ஆகணும் என்று சனி பகவான் பிடிவாதம் பிடிக்க. அப்படின்னா நான் எந்த இடத்த சொல்றேனோ அந்த இடத்த என்னை பிடிக்கணும்னு சொன்னார். இடத்த காட்டுறா பிடிக்கிறான்னு சொன்னார். தலையை காட்டினார் ஆஞ்சநேய பெருமான். என் தலையில பிடிறான். தலையை ஏறி உட்கார்ந்தாரு. காரணம் அதன் மேலே மலையை தூக்கி வைத்தார். யார் வச்சது?
பாறாங்கல் அள்ளி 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 ஆஞ்சநேய பெருமான் அவர் தலையிலே வைக்க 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 இவருக்கு இடம் தாங்க முடியல.
வைக்க வைக்க ஆ
ஐயப்பா, உன் தலையில நான் இருக்கேன், நீ வாட்டுக்கு இவ்வளவு பெரிய மலையை தூக்கி தூக்கி வைக்கிறியே, என்னால இடம் தாங்க முடியுமாடா?
ஆ சரி சரி ஆஹா ஆ என்ன வரும்?
என்னை இறக்கி விட்றோம், நல்லா இருப்பேன். அப்படியா, உன்னை இறக்கி விட்றேன், ஆனா எனக்கு ஒரு வரம் கொடு, ஒரு வா ஒரு வாக்கு கொடு.
ஆ
என்னைய வந்து யார் யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்கள நீ பிடிச்சிருந்தா விலகிறணும் அப்படின்னு வாக்கு கேட்பார்.
ஆ ஓஹோ, கஷ்டங்களை கொடுக்க கூடாது என்று.
சரி, கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது, விலகிறணும்.
சரி.
சரிப்பா, நான் அந்த அப்படியே நான் வாக்கு கொடுத்துறேன் அப்படி சொன்ன பிறகு அந்த மலையை இறக்கி விட்ட உடனே ஒரு நம்ம வந்தா போதும் குலைச்சா போதும்னு ஓடிட்டான்.
ஆ ஆ ஆ விநாயக பெருமானை பார்க்க போனாரு சொன்னீங்களே, பிடிச்சாரா?
அங் அங்கே அங்கேயும் போனாரு.
ஆ
புடி பிடிக்க தான் போனாரு, பிடிக்க முடியல.
ஆ என்று போய் நாளை வா என்று முதுகில் எழுதினார்.
ஆ பிடிக்க முடியாம அவரும் கேட்டார் என்ன. ஆ
எப்பெல்லாம் சனி பகவான் வர்றாரோ அப்பெல்லாம் திரும்பி காட்டினாரு. என்ன எழுதியிருக்கு? இன்று போய் நாளை வா, போயிட்டு நாளைக்கு வா.
ஆ அப்ப ஆ
மறுநாள் வந்தார். அப்ப திரும்ப முதுமை காட்டினார் விநாயக பெருமான். என்ன எழுதியிருக்குன்னு படிச்சு பாருன்னு சனி பகவான் படித்தார். இன்று போய் நாளை வா. அப்ப போயிட்டு நாளைக்கு வா, போ, கிளம்பு கிளம்பு போ.
அப்படியா? நாளைக்கு வேற ஆள். ஆக நான் வேற ஆளுன்னு.
நீங்க ஓ சரி ஆ சரி.
அதாவதுங்க அப்படி சொல்றதுனால இவர் இப்போ ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இந்த விஷயம் நடக்கணும்னு வைங்களேன்.
ஆ சரி சரி.
ஒரு முகூர்த்த காலம்னா ஒன்றரை மணி நேரம். இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளேயே தாலி கட்டி ஆகணுமா?
ஆ ஆமா.
கட்டித்தானே ஆகணும். அந்த ஒன்றரை மணி நேரத்தை தாண்டிட்டா
ஆ ஆ அது கட்ட முடியாது.
கட்ட முடியாது இல்லையா?
ஆமா.
ஆக
நல்ல நேரம் கெட்ட நேரம்னு இருக்கு இல்லையா? நல்ல நேரத்துல தான் எல்லாமே செய்யணும்.
இந்த சனீஸ்வரன்
ஆ ஆ சரி.
சனீஸ்வரன் வந்து என்ன பண்றாரு?
ஆ ஆ சரி,
பிடிக்கக்கூடிய காலத்தை தாண்டிருச்சு. சனீஸ்வரன் விநாயகர் பெருமானை பிடிக்கக்கூடிய கால காலம் தாண்டினால பிடிக்க முடியல.
தாண்டிருச்சு. சரி. ஆ
என்னப்பா உன்னை பிடிக்கவே முடியல, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே பிறகுதான் சொல்றாங்க, நீ என்னை பிடிக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்காக பிடிக்க முடியாது? என்னை பிடிக்கணும்னா எனக்கு ஒரு வாக்குறு, என்னை யாரு வந்து சுத்துறாங்களோ அவங்கள நீ பிடிக்கவே கூடாது அப்படின்னு.
ஆ ஏ ஆ ஆஹா சரி.
அப்படி பிடிச்சாலும் பிடிச்சி விட்டுறணும்.
ஆ சிரமத்தை கொடுக்க கூடாது என்று சொன்னார்.
ஆ
அருமையா ஒரு கேள்வி ஒன்று கேட்டீங்க.
ஆ
இப்ப நான் கேட்டதுக்கு பூரா பதில விளக்கத்தை சரியா சிறப்பா சொல்லி முடிச்சிங்க.
ஆ
இப்ப திரும்ப என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க? சிவனுக்கு அம்மா இருக்காங்களா?
ஆ யாரு?
இருக்காங்க, இருக்காங்க. யார் தெரியுமா?
ஆ
காரைக்கால் அம்மையார் சொல்லக்கூடிய புனிதவதியார்.
ஆ
ஆனா சோதிக்கணும்னு புனிதவதியாரை நோக்கி போனார். காரணம், தன்னுடைய கணவனாகப்பட்டவன் இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து கொடுத்தான். யாருக்கு? அதாவது புனிதவதியார்ட்ட.
பரம
காரைக்கால் அம்மையார் அப்புறம் தானே பேர் வந்துச்சு.
ஆ புனிதவதியா?
முதல்ல இருந்தது புனிதவதியார். புனிதவதியார்ட்ட கொடுத்தாங்க. கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல சிவனாகப்பட்டவர் சூழ்ச்சி செய்தார். சோதிக்கணும்னு நினைச்சார். மா சாப்பிட வர்றேன், கணவன் சொன்னார், சாப்பிட வர்றேன், அப்பொழுது இந்த கனிகளை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அவர் வெளில போயிட்டார். அவர் போன பிறகு வயோதிக்க கோலம் கொண்டு சிவனாகப்பட்டவர் வீட்டு வாசல்ல வந்து பிச்சை கேட்கிறார். பசிக்குதுமா, உணவு வேணும் என்று சொல்ல உணவாக ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்தார். யாரு? புனிதவதியார் சொல்லக்கூடியவங்க. அப்ப என்னாச்சு? கனியை சாப்பிட்டாரு, வயிறு நிறைந்தது, வெளியே எழுந்து ஆசீர்வாதிச்சுட்டு இவர் போயிட்டார். இவர் போன பிறகு கணவனாகப்பட்டவன் வீட்டுக்கு வர்றார்.
சரி,
வீட்டுக்கு வந்து பசிக்குதுமா உணவு கொடு என்று சொல்ல உணவு பரிமாறி அந்த ஒரு பழம் இருந்தது பாருங்க, மாங்கனி, அந்த கனியை கொண்டு வந்து கொடுத்தார் உணவுக்கு.
ம்
அப்ப சாப்பிட்டாரு, சுவையா இருந்துச்சு. திரும்ப மனைவியிட கேட்டாரு, உங்ககிட்ட ரெண்டு கனி கொடுத்தேன், இன்னும் ஒரு கனியை கொண்டு வாமா என்று சொன்னார். இவளுக்கு ஒன்றும் புரியல. வந்த வயோதிற்காக கனியை கொடுத்தாச்சு, ஆனா கணவனாகப்பட்ட மீண்டும் ஒரு கனியை கேட்கிறேன், கொடுக்கணும், ஆனா இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி உள்ளே சென்று சிவனை வேண்ட சிவனாகப்பட்டவர் கைகளில் கனி விழுமாறு செய்தார்.
இங்கே கனி இல்லையே.
அந்த கனியை கொண்டு வந்து கணவன் கிட்ட கொடுத்தார். ஆனா அதை சாப்பிட்டு பார்த்தேன். ஆனா என்னாச்சு? முன்னாடி சாப்பிட்டதை விட இது அதிக சுவையோடு இருந்தது. மனைவி அழைத்து கேட்டாரு, நான் கொடுத்தது ஒரு மரத்து கனி, ரெண்டுமே ஒரே சுவையோடு தானே இருக்கணும்.
ஏன்னா இரண்டும் ஒரு மரத்துக்கு
ஆனா இப்ப நான் சாப்பிட்றது முதலில் சாப்பிட்ட கனியை விட இப்பொழுது இது சுவையாக இருக்கிறது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது உண்மையை எடுத்து சொன்ன. ஆனா புருஷன் நம்பல. ஏமா நீங்க தெய்வமே கொடுத்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, தெய்வம் கொடுத்தேன்னா நான் எப்படி நம்ப முடியும்?
ஆ
நீ சாதாரண பெண்ணாகப்பட்டவ, உனக்கு தெய்வமே ஒரு கனியை கொடுத்தேன்னா எனக்கு நம்பிக்கை வரல, நான் நம்பணும்னா எனக்கு எதிரில் இறைவனை கூப்பிடுன்னு சொன்னார். யாரு? கணவனாகப்படுவேன்.
கனியை கொண்டு வந்து காமி.
கேட்டால் இறைவனை நோக்கி கேட்டா, என் புருஷன் என்ன சந்தேகப்படுறாரு, ஆனா இப்பொழுது நீ நேரில் வந்தாதான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். மீண்டும் ஒரு கனியை கொடுத்தார் இறைவனாகப்பட்டவன். கைகள் விழ. ஆனா இவன் என்ன பண்ண தெரியுமா? ஒரு கனியை கொடுத்து சிறப்பு சேர்க்கணும் அப்படின்னு கேட்டா, கனியை கொடு அப்படின்னு கேட்கும்போது கனியை கொடுத்தார். பார்த்தேன், இனிமே உன் கூட நான் குடும்பம் நடத்த மாட்டேன்.
ஆமா, இருந்துட்டாலும் கதையிலமா
என்ன சொல்றீங்க நீங்க?
இல்லை, இந்த மாதிரி நினைச்சு கதையில ஒரு ஒரு பேச்சு, நானும் கதையில ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
இப்ப என்ன இருந்துட்டாலுங்கிறீங்களே, ஏன்? நான் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிஜமாவா?
நிஜமா தான்.
சரி, அப்போ உன் கூட இனிமே குடும்பம் நடத்த மாட்டேன்னு சொன்னார். காரணம், இறைவனே உனக்கு பக்கபலமாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது உன் கூட குடும்பம் நடத்த தகுதி எனக்கு இல்லை என்று சொன்ன கணவனாகப்படுவேன். அவளை விட்டு பிரிந்தான், மதுரைக்கு சென்றான், வேறு திருமணம் முடிந்தான். அதுக்கு பிறந்த முதல் குழந்தைக்கு முதல் மனைவியுடைய பெரிய வைத்தான் புனிதவதியார் என்று சொல்லக்கூடிய பேர்.
பெண் குழந்தை புனிதவதி யார்?
பார்த்தா கணவனுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு தெரிந்தது. கணவனுக்கு உதவாத இந்த அழகு எனக்கு தேவையில்ல, பேய் ரூபத்தை கூட இறைவா என்று கேட்க இறைவனாகப்பட்டவன் பேய் ரூபத்தை கொடுத்தான். கைலை மலைக்கு போறாங்க, நடந்தே போனாங்க. ஆனா அங்க போகும் பொழுது கால் வைக்கும் இடங்கள் எல்லாம் லிங்கங்களாக தோன்றியது.
அதான் திருவலங்காடு.
காலை வச்சா லிங்கத்தை தலையை தான் வைக்கணும், வைக்க முடியுமா? பார்த்தால் கைகளை கீழே ஊண்டினால், கால்களை மேலே தூக்கினால், தலைகீழாக சென்றால் கைலைய மலைக்கு. இறைவன் அழைத்தார், என்னை பார்ப்பதற்கு இப்படி தலைகீழாக வருகிற அம்மையே வருக, அம்மையே வருக என்று அவர் அழைத்ததால் தான் சிவனுக்கு அம்மாவாக அவர் காட்சி கொடுத்தார். யாரு? புனிதவதியார் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையார் அப்படின்ற அவளுக்கும் சிறப்பு உண்டு. நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான விளக்கம் இதுதான்.
அற்புதமான விஷயமா. ஏன்னா எதிரியாக இருந்தாலும் உண்மையை சொன்னோம்னா ஏத்துக்கணுமா இல்லையா?
சந்தோஷம், ஒத்துக்கணும்.
அப்பா இருக்காருன்னு சொன்னோன்னே அது யார் தெரியுமா? பரமதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். பரமதத்தன் தான் சிவபெருமானுக்கு அப்பா. ஏன்னா புனிதவதியாரோட கணவன் பேர் வந்து பரமதத்தன். அப்ப அவ வந்து மகனா இருக்கும்போது அப்ப பரமதத்தன் வந்து அப்பாவை தானே இருக்க முடியும்.
எப்படி?
புனிதவதியாரோட கணவன் யாரு? பரமதத்தன்.
சரி,
புனிதவதியார் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாரு யாருக்கு அம்மா?
சிவனுக்கு
சிவனுக்கு. பரமதத்தன் வந்து இவளுக்கு வந்து புருஷனா, அப்ப சிவபெருமானுக்கு என்ன வேணும்? அப்பா தானே வேணும்.
யாரு?
பரமதத்தன்.
ஓ, அப்படி உணரீங்களே.
ஆ
புனிதவதியார் அம்மையே வருக என்று சிவன் அழைத்தாள். ஆனா இன்னொருவரை அப்பரே வழுக வருக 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 அப்படின்னு அழைத்த யார் அழைச்சா தெரியுமா?
ஆ திருநாவுக்கரசர்.
ஆ, மருள் நீக்கியார் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசரை. அவருக்கு நிறைய பெயர் உண்டு, சரிங்களா? அப்படிங்கிற அவரே அப்பரே வருக என்று. அப்பான்னு சொன்னா கூட மரியாதை குறைவான வார்த்தை, அதுதான் அப்பரே வருக அப்படின்னு சிறப்பு சேர்க்கப்பட்டது. இந்த இடத்துல என்ன காரணம் வந்திருக்கீங்க சொல்லுங்க?
நான் உங்களுக்கு அழகி ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்துள்ளேன்.
எனக்கு மாப்பிள்ளை பார்க்க நீங்க யாரு?
நீங்க தான் நீங்க சொன்னீங்க எவ்வளவு நேரம் அம்மா அப்பா அம்மா அப்பான்னு.
அப்ப நீங்க அப்பா ஸ்தானத்துல எனக்கு இருந்து மாப்பிள்ளை பார்க்குறீங்க.
ஆ
மாப்பிள்ளையோட பெயரை சொல்லுங்கள் பார்ப்போம்.
இதோ சுருக்கமாக நாளே வரையில கூறுகிறேங்க. எங்க ஆளைய காணு. ஆமா, ஹல் நாலரை. பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். உன் திருப்பதம் நினைந்து அன்புடனும் தினம் பணிந்து முருகா முருகா உன் திருப்பதம் நினைந்து அன்புடனும் தினம் பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பார் என் திரு உள்ளங்க நின்று
திண்ணமாய் போற்றும் என்பார் உன் பெரு உள்ளம் கனிந்து
பன்னிரு விழிகளிலே அறிவுடன் ஒரு விழியால்
என்னை நீ பார்த்தாலே போ.
போ. அது போதும். முருகப்பெருமான மாப்பிள்ளையா பார்த்து வந்துருக்குமா? பிடிக்குதா பிடிக்கலையா? ஒரே ஒருத்தர்
முருகப்பெருமான் மாப்பிள்ளை பார்த்திருக்கிய? ஏற்கனவே கல்யாணம் ஆனவர். கல்யாணம் ஆன ஒருவரை மாப்பிள்ளை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல, வேண்டாம், கிளம்புங்க.
சொல்ல வார்த்தை கேளம்மா.
கேட்க மாட்டேன்.
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து அவனியோ தோள இரு பைசவி எடுத்து சொல்லும் என்ன வார்த்தை கேளம்மா.
ஒரு வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கை.
அப்படி கூட்டியா
கொடிக்காடு பாதி உங்கள் கோத்திரத்தின் மறைக்கோ
கூட்டி கொடுப்பாங்க கோத்திரத்தின் முறையோ.
ஓட்டம சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ கை வரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை மேட்டி மாட்டி உன்னை காட்டி மானமணி பெண் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கேட்க முடியாது, கிளம்புங்க. ஏய் ஏய், முடிஞ்ச அரை மணி நேரம் ஆச்சு, மண்டையை பொழந்துருவேன்.
பாட்டு முடிஞ்சு மூணு நாள் ஆச்சியா?
என்னையா கேட்க முடியாது.
நான் எத்தனை மணி நேரத்துக்குள்ளாலும் கடத்தை காட்சி கொடுத்தே கோலம் இருக்கிறாய் என்று சூரிய அஸ்தமனம் ஆவதற்குள் உமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்து வைப்பேன்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்படி செய்யாவிட்டால் நான் நாடனம் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
ஆ ஏ சரி சரி.
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
இந்த பைத்தியத்துக்கு வைத்தியமாக இருக்க பைத்திய வைத்தியம் நான் தான் கூட்டி வரப்போறேன்.
முத்தி போச்சு, நல்லா வைத்திருத்து கிளம்புங்க முன்னாடி. முருகன் வருமர்கள் மற்ற வேலையில் கவனத்தை செலுத்துவோம். ஆனாலும் சோ என்னையா என்ன அவர் வரட்டும் பார்த்து.